அப்படியே நல்லா போட்டோம்.
போதும், ஒரு மூட்டை
ம்.
அரிசி கொஞ்சம் எடுத்து பார்த்து.
பயந்துட்டேங்க டப்புன்னு.
டன் கணக்கில் இருக்குங்க.
அம்மா.
கீழே அந்த முட்டை கொட்ட கொட்ட உனக்கு சரியா பார்த்துக்கணுங்க.
அவனும் நான் பார்த்த மாதிரி இல்லை. நான் உட்காந்து வெளியே உட்காந்து.
ஆ புரியுங்க. கீழே போட்டு வாங்க, அவரை போட்டு கொள்ள.
என்னடா பண்ற? இது ரெண்டே இருக்கும். அதான்டா வரிசையா உள்ளது ஃபுல்லாவே தான்டா.
பேசாம இரு. அது பேசாம நின்றுக்கிட்டே தான் போகணும். என்ன எப்படி தர முடியாது?
இரு போடட்டேன்.
அது பேசாம இரு, பேசாம இரு.
போட்டு அவரை டைம் விட்றாங்க.
அப்படி நின்று கொடுக்கக்கூடாது. அப்படி நின்று நிற்க வேண்டாம். நிற்க வேண்டாம். இந்த
இந்த ஒரு நிமிஷம் சார், பேக் சைடு இருக்கு.
ம், காட்டுங்க அப்படியே.
இந்த ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
எட்டி வாங்க.
திருப்புங்க. ஆ.
ஃபோட்டோ இல்லையோ? இந்த ஃபோட்டோஸ் இதில் இல்லையோ?
இல்லைண்ணே, அந்த இது மேலே உள்ள ஃபோட்டோ.
இந்த ஃபோட்டோ அது லோகோ தான், அதுவும் இது கரெக்டாக தான் இருக்குது.
கர்நாடகா ராய்ச்சூரில் மஞ்சுகொண்டா அக்ரோடெக் பிரைவேட் லிமிடெட்ன்ற எங்களோட நிறுவனத்தில் எங்களோட சொந்த தயாரிப்பான எங்களோட சொந்த பிராண்டு ஸ்ரீ எம்கே நவாப் அக்ஷயபணி ரைஸ்ன்ற பேரில் நாங்கள் வந்து காப்புரிமை வாங்கியிருக்கோம் எங்களோட பிராண்டுக்கு. அந்த ப எங்களோட பிராண்டில் இங்கே தமிழ்நாடு ஃபுல்லாகவே நாங்கள் வந்து சப்ளை பண்ணிகிட்ருக்கோம். எங்களோட அரிசியை வந்து விற்பனை பண்ணிக்கிட்டு இருக்கோம். எங்களோட பிராண்டை வந்து இமிட்டேட் பண்ணி அப்படியே காப்பி பண்ணி போலியாக ஒரு அரிசி பை தயாரித்து அரிசி பையாகவும் விற்கிறாங்க. அது போக அதில் ஏதோ ஒரு அரிசியை ஃபில் பண்ணி அரிசி மூடையாகவும் விற்கிறாங்க. இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கும்போது நாங்கள் வந்து ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக அறிவுசார் சொத்துரிமை அமலாக்க பிரிவில் நாங்கள் ஒரு மனு கொடுத்து முறையாக விசாரித்து விசாரணை பண்ணி அவங்க அமலாக்கத்துறை அமலாக்க பிரிவு அதிகாரிகள் இன்றைக்கி வந்து பறிமுதல் பண்ணியிருக்காங்க. இது எங்கேன்னு பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டையில் வீரசேகரன்றதுக்கு சொந்தமான அவருக்கு சொந்தமான ஒரு எம்எம் அக்ரோ மில்ஸ்ன்னு சொ சொல்கிற பேரில் ஒரு குடோன், அவரோட குடோன் இங்கே புதுக்கோட்டையில் இருக்குது. இங்கேருந்து கிட்டத்தட்ட ஏறக்குறைய ஆயிரத்தி ஐநூறு அரிசி மூடையை வந்து இன்றைக்கி பறிமுதல் பண்ணியிருக்காங்க அதிகாரிகள். இது வந்து ஒரு முன்னெச்சரிக்கையாக நாங்கள் பண்ணுறோம். எங்களோட பிராண்டை வந்து யாரும் இமிட்டேட் பண்ணி காப்பி பண்ணி இந்த மாதிரி டூப்ளிகேட் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லி ஒரு முன்னெச்சரிக்கையாக நாங்கள் பண்ணிகிட்டு இருக்கோம்.
அவர் மட்டும்தான்.
இல்லை, எப்படி தெரியும்? இப்போ எப்படி தெரிய வந்துச்சு உங்களுக்கு இது?
இது வந்து இது வந்து மார்க்கெட்டில் வந்து பரவலாகவே கொடுத்துக்கிட்டு இருக்காங்க, சப்ளை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்க எங்களோட பிராண்டு வந்து மார்க்கெட் ஃபுல்லாமே இருக்குது, மக்களுக்கும் தெரியும், ஒரு விழிப்புணர்வு இருக்குது, எது ஒரிஜினல் எது டூப்ளிகேட்ன்ற ஒரு விழிப்புணர்வு இருக்குது. இருந்தாலும் இது வந்து வெளிப்படையாக அவங்க வந்து வச்சு விற்பனை பண்ணுறாங்க.
அதனால் அது மூலியமாக நாங்கள் விசாரணை பண்ணி
கவர் மட்டும் தான் பிரச்சனையா? இப்போ அரிசி எதுவும் நல்லா அந்த மாதிரிலாம் தரம்
இப்போ அரிசி அரிசிலாம் நாங்கள் தரம்லாம் தரமில்லைன்னு நாங்கள் சொல்லலை. ஆக்சுவலாக வந்து அவங்க குறைஞ்ச விலை அரிசியை அதை போட்டு கொடுக்குறாங்க.
கவர் மட்டும்தான்.
நாங்கள் வந்து ஒரு ப்ரீமியம் குவாலிட்டி ரைஸை நாங்கள் கொடுக்குறோம். மக்களுக்கு வந்து ப்ரீமியம் குவாலிட்டி ரைஸை நாங்கள் கொடுக்குறோம். அவங்க வந்து ஒரு விலை குறைவான அரிசியை போட்டு கொடுக்குறாங்க. அதுவும் சாப்பிடக்கூடிய அரிசி தான், தரமில்லாத அரிசின்னு சொல்லலை, தரமுள்ள அரிசி தான். அந்த விலைக்குரிய அரிசியை வந்து அவங்க கொடுக்குறாங்க. விலை குறைவான அரிசி. நாங்கள் விலை கூடுதலான அரிசி கொடுக்குறோம், அவங்க விலை குறைவான அரிசியை கொடுக்குறாங்க.
உங்கள் பேர் சார்?
இதனால் மக்களுக்கு வந்து ஒரு ஏமாற்றம் ஆகுது ஏமாற்றம் ஆகுது. ரெண்டாவது எங்களோட பிராண்டோட நேமு கெடுது. என்னுடைய பேர் வந்து சக்திவேல். நான் தமி தமிழ்நாடுக்கு சவுத் சவுத் தமிழ்நாடு சேல்ஸ் மேனேஜராக இருக்கேன் நான்.